ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This video sponsored by Buymote e online shopping. நம்மளோட BuyMote app download பண்ணுறக்குண்டான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேங்க. நம்மளோட ப்ளே ஸ்டோர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரி ஐட்டம் எல்லாமே நம்ம பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஓரல் கேர், டூல் கேர் எல்லாமே இருக்குங்க. நீங்களும் ஆப்பை டவுன்லோடு பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்குண்டான மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ரவை உப்புமா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோஸில் பார்க்கலாங்க. நம்ம வந்து 1/4 கிலோ ரவை எடுத்திருக்காங்க. அதனால் பெரிய வெங்காயம் 3 எடுத்திருக்கோம். ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகா. ரவை பார்த்தோம்னா நம்ம கடையில் தாங்க வாங்கினோம். வறுத்த ரவைன்னு சொல்லி தான் போட்டிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம வறுத்து போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்ம கடாய் எடுத்து ரவை அதில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு நல்லா வறுத்தாச்சுங்க. ரவை வந்து தொட்டு பார்த்தோம்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு இருக்கணுங்க. கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் நம்ம காய வச்சிடலாம். ஒரு தட்டில் போட்டு காய வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் வந்து அதே கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கடுகுங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் 3 எடுத்து வச்சோம்லங்க, அதை கட் பண்ணி இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம், அது விதையெல்லாம் நீக்கிட்டு இப்போ கட் பண்ணி போட்டுடலாங்க.
எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிருச்சுங்க. நம்ம ரவை வந்து 1/4 கிலோ எடுத்தோம். அதுக்கு தண்ணி பார்த்தோம்னா ஒரு 600 ml, அரை லிட்டருக்கும் கொஞ்சம் அதிகமாக 600 ml தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொதிஞ்சதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. விட்டுட்டோம்னா கெட்டியாயிரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி ரவை ரெடி ஆயிருச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் வீடியோஸ்.